பேச நான் உங்கள் Kirupakaran பேசுகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா பூண்டியில் இருக்கிறேன். பூண்டின்னா பார்த்தீங்கன்னா பூண்டின்னா வெள்ளியங்கிரி அடிவாரத்தில் இருக்கிறேன். சரிங்களா? இங்கே வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாக்கியம்மன் ஊர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு பால்குடம் எடுத்து போகிறாங்க. சரிங்களா? அது நாலாந்தேதி கும்பாபிஷேகங்க. எல்லோரும் வாங்க. சிவன் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கி. சரிங்களா? நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த கோயில் ஜாகிர் மகேந்திரன் ஊர். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நிறைய ஃபேமஸான கோயில் இருக்குது. ஒவ்வொன்றா எடுத்து போட்டு வரேன். சரிங்களா? இந்த இது பார்த்தீங்கன்னா நினச்ச காரியம் நடக்குதாம்மா அப்படின்னு சொன்னாங்க. நானும் கேள்விப்பட்டு போனேன். எனக்கு கொஞ்சம் நிறைய நல்லா நடந்தது. சரிங்களா? நீங்கள் வந்து வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி புதுசு ஏதாவது கோயில் இருந்தால் சொல்லுங்கள், நான் எடுத்து போட்டு வரேன் உங்கள் ஊரில் ஏதாச்சும் இருந்தால். அதே மாதிரி நம்ம சேனல் புதுசாக பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.
தொண்ணூத்தாறு தத்துவமும் உலகுக்கு உணர்த்திட்ட ஐயாவின் நம்பலமாம். தொண்ணூத்தாறு கைகளை ஒரு குடத்தின் உள்ளடக்கி.
அந்த கும்பாபிஷேக வீடியோவுமே நாலாந்தேதி எடுத்து உங்களுக்கு நான் போட்டு வரேன். சரிங்களா? நீங்கள் பாருங்கள்.